கச்சாவின் மனைவி சிஐடிக்கு சொன்னது என்ன? சிஐடி அதிகாரி என்னை உட்காரச் சொல்லிவிட்டு எதிரே இருந்த லேப்டாப்பை திறந்தார். ஒரு வீடியோவை எடுத்து ஓட விட்டு கொண்டே, இதில் இருக்கும் நபரை உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார். நான் சற்றும் தாமதிக்கவில்லை, இது என் கணவர் என்றேன். ஆனாலும் எனக்கு இதில் ஏதோ விபரீதம் இருப்பது போல உணர்ந்தது. நான் மீண்டும் அந்த அதிகாரியிடம், சார், இது என்ன சுற்றி வர கம்பிகள் இருக்கின்றன, இது மஹிந்த ராஜபக்சவின் கால்டன் இல்லமா என்று கேட்டேன். அதற்கு அவர், இல்லை, இது வசீம் தாஜுதீன் கொலை செய்யப்படுவதற்கு சற்று முன்னர் பெறப்பட்ட சிசிடிவி காணொளி என்று சொன்னார். எனக்கு என்னவோ போலாகிவிட்டது. நாடு முழுக்க பரபரப்பாய் பேசப்பட்ட ஒரு கொலையுடன் என் கணவர் சம்பந்தப்படுவதை நினைக்கும் போது கவலையாய் இருந்தது. நான் மீண்டும் அந்த வீடியோவை போட்டு காட்டுங்கள் என்றேன். அதற்கு அவர், நீங்கள் எந்த தயக்கமும் இல்லாமல் ஒத்துக்கொண்டு விட்டீர்களே என்றவாறு மீண்டும் அந்த வீடியோவை ஓடவிட்டார். நான் இது என் கணவராய் இருக்க கூடாது என்று மனசுக்குள் வேண்டியபடி மீண்டும் பார்த்தேன். ஆனால் என்னால் மறைக்க முடியவில்லை, அது என் கணவர்தான். இப்படி தன்னிலை விளக்கம் கொடுப்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் திகதி தன் இரு பிள்ளைகளுடன் மித்தெனியவில் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது கொல்லப்பட்ட கஜ்ஜா எனப்படும் அருண விதான கமகேயின் மனைவி. இவர் இந்த வீடியோ நேர்காணலை இப்போது லண்டனில் வசித்து வரக்கூடிய அஜித் தர்மபால எனப்படும் முன்னாள் போலீஸ் அதிகாரியினுடைய யூடியூப் சேனலுக்கு வழங்கியிருந்தார். உங்களுக்கு தெரியும், கடந்த சில நாட்களாக கஜ்ஜாவின் மனைவியும் மகனும் தான் ஊடகங்களுக்கு நொறுக்கு தீனி போல ஆகி போயிருக்கிறார்கள். கஜ்ஜாவின் மனைவி தாஜுதீனை பின்தொடர்ந்த டிஃபெண்டர் வண்டியில் இருந்தது கஜ்ஜா என்று ஒத்துக்கொண்ட விவகாரத்தை போலீஸ் ஊடக பேச்சாளர் அறிவிக்க இரண்டாயிரத்து பனிரெண்டு மே மாதம் பதினேழாம் தேதி சரியாக பதிமூன்று வருடங்களுக்கு முன்பு கொல்லப்பட்ட தாஜுதீன் விவகாரம் மீண்டும் பேசு பொருளானது. இது இரண்டாயிரத்து பதினைந்தாம் வருடம் நடந்த ஜனாதிபதி தேர்தலில் ரணில் மைத்ரிபால தரப்புக்கு அதிகாரத்தை பெறுவதற்காக மட்டும் பயன்படுத்தப்பட்டு ஒதுக்கி தள்ளப்பட்ட விவகாரம். ஆனால் இங்கே ஒரு விஷயம் இடிக்கிறது. அதாவது செப்டம்பர் முப்பதாம் தேதி போலீஸ் ஊடக பேச்சாளர் சுட சுட அறிவிப்பு செய்திருந்தாலும் கஜ்ஜாவின் மனைவி அஜித் தர்மபாலவுக்கு வழங்கிய நேர்காணலின் படி தான் சிஐடி விசாரணைக்கு அழைக்கப்பட்டு ஐந்து மாதங்கள் ஆகின்றன என்கிறார். அதாவது ஏப்ரல் மாதம் தான் கஜ்ஜாவின் மனைவியிடம் சிஐடி விசாரணை நடத்தியிருக்கிறது. தானும் தன் மூத்த மகன் இந்துவர விதான கமகேயும் சிஐடிக்கு அழைக்கப்பட்டதாகவும் தன் கணவரின் பிஸ்டோல் ஒன்றை பற்றி விசாரணை நடந்ததாகவும் அப்போதுதான் இந்த வீடியோ தனக்கு காட்டப்பட்டதாகவும் சொல்கிறார் கஜ்ஜாவின் மனைவி.
ஆகவே சிஐடி மிக ரகசியமாக இந்த விசாரணைகளை மேற்கொண்டிருப்பது இங்கே புலனாகிறது. ஆனால் திடீரென்று ஐந்து மாதங்களுக்கு பிறகு இப்படி போலீஸ் ஊடக சந்திப்பு நடத்தி கஜாவின் மனைவி ஒத்துக்கொண்ட சம்பவத்தை பகிரங்கப்படுத்தியதன் அர்த்தம்தான் புரியவில்லை. இதனை தொடர்ந்து அரசியல் வட்டாரம் மிக பரபரப்பாக இருக்கிறது. சில அரசியல்வாதிகள் வெளிரிய முகத்துடன் பேட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதன் ஒரு கட்டமாகத்தான் கஜாவின் மூத்த மகன் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றை நடத்தி தன் தந்தையை தன் தாயாரும் அவரோடு முறையற்ற தொடர்பை பேணிய நபரும் தான் தீர்த்து கட்டியிருக்க வேண்டும் என்று சந்தேகம் தெரிவித்திருக்கிறார். சம்பத் ராமநாயக்க எனப்படும் அந்த நபர் பெக்கோ சமன் எனப்படும் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு அழைத்து வரப்பட்ட பாதாள உலக தாதாவுக்கு நெருக்கமான பேர்வழி என்றும் இந்த சந்தேகம் தன் தந்தையின் சகோதரிகளுக்கு இருப்பதாகவும் சொல்லியிருந்தார் அவர். இது பற்றி அவர் பேஸ்புக்கிலும் ஒரு பதிவு எழுதியிருந்தார். இதனை தொடர்ந்துதான் கஜாவின் மனைவி அஜித் தர்மபாலவின் யூடியூப் சேனலுக்கு பேட்டி அளித்திருந்தார். தன் கணவர் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் வரை கரகம்பிட்டிய ஹெட்டியாவத்த நூற்று எழுபத்தாறு பஸ் ரூட்டில் சாரதியாக பணிபுரிந்ததாகவும் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் மூன்றாம் தேதிதான் தமக்கு எதிராக ஊடகங்களில் அவதூறு சொல்லும் மூத்த மகன் இந்துவர பிறந்ததாகவும் மகன் பிறந்த காலத்தில் தாம் கணவருடன் மஹிந்த Rajapaksa வின் சொந்த ஊரான மெதமுலனையில் இருந்ததாகவும் வலஸ்முல்ல யாழ்ப்பாணம் பஸ்ஸில் தன்னுடைய கணவர் அப்போது டிரைவராக வேலைக்கு சேர்ந்ததாகவும் சொல்கிறார் கஜாவின் மனைவி. அப்படி ஒரு வருடம் வாழ்க்கை போய்கொண்டிருக்கும் போது ஒரு நாள் பஸ்ஸில் கஞ்சா கடத்தி போலீசில் தம் கணவர் பிடிபட்டதாகவும் தன் தந்தையும் கபில திஸாநாயக்க என்ற முன்னாள் மொட்டுக்கட்சி தென்மாகாண சபை உறுப்பினரும் சேர்ந்து தம் கணவரை எப்படியோ பிணையில் வெளியில் எடுத்ததாகவும் சொல்கிறார் கஜாவின் மனைவி. அதன் பின்னர் கபில திசாநாயக்கவும் மஹிந்த Rajapaksa வும் சேர்ந்து தம் கணவருக்கு பாதுகாப்பு அமைச்சில் டிரைவர் உத்தியோகம் ஒன்றை பெற்றுக் கொடுத்ததாகவும் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு வரை அவர் பாதுகாப்பு அமைச்சில் பணிபுரிந்ததாகவும் சாட்சி பகிர்கிறார் கஜாவின் மனைவி. இது உங்கள் கணவர் கஜாதான் என்று எப்படி இத்தனை உறுதிப்பட கூறுகிறீர்கள் என்ற கேள்விக்கு தான் தன் கணவருடன் பதினேழு ஆண்டுகள் குடும்பம் நடத்தியிருப்பதாகவும் எந்த இருட்டிலும் அவரது அங்க அசைவுகளை வைத்து அவரை இனம் காண முடியும் என்றும் சொல்லியிருந்தார். அதாவது வசீம் தாஜுதீன் இறந்த காலப்பகுதியான இரண்டாயிரத்து பனிரெண்டு மே மாதம் பதினேழாம் தேதி கஜ்ஜா பாதுகாப்பு அமைச்சில் தான் வேலை பார்த்திருக்கிறார் என்று அவரது மனைவியின் இந்த வாக்குமூலத்தின் மூலம் நிரூபணமாகிறது. எப்படி இருக்கிறது கஜ்ஜாவின் ஆரம்பம்? கஞ்சா கடத்தி கைதானவரை பிணை எடுத்து பாதுகாப்பு அமைச்சில் வேலை போட்டு கொடுத்த நாட்டில் எம்மை போன்ற சாமானியர்களுக்கு அரச தொழில் எடுக்க போலீஸ் ரிப்போர்ட் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தாஜுதீனின் கொலை பதிமூன்று வருடங்களுக்கு பிறகு பேசும் சாட்சி என்ற வீடியோவில் வசீம் தாஜுதீன் கொலையின் முழு விவரங்களையும் நாம் பேசியிருக்கிறோம்.
தாஜுதீனை பின்தொடர்ந்த டிஃபெண்டர்களின் விவரங்கள் எல்லாம் அதில் கச்சிதமாய் சொல்லப்பட்டிருக்கின்றன. சரி, கபில திஸாநாயக்க என்ற பாத்திரத்தின் பெயர் இங்கே அடிபடுகிறது. அண்மையில் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்ட மஹிந்த ராஜபக்சவின் தலைமை பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியாராச்சி ஐம்பதாயிரம் கிலோ ஐஸ் ரசாயன மாதிரிகள் வைத்திருந்ததால் கைதான மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு பிரிவில் வேலை செய்த முன்னாள் போலீஸ் கான்ஸ்டபிள் சம்பத் மனம்பேரி மற்றும் கஜ்ஜா போன்ற ஒரு பாத்திரம்தான் கபில திசாநாயக்கவும் கூட. சுருக்கமாக சொன்னால் பெரிய கை, நிறைய சம்பவம் செய்த ஆள் என்று இவரை சொல்ல வேண்டியிருக்கிறது. இறப்பதற்கு முன்னர் ஊடகவியலாளர் சமுதித்தவுக்கு இரண்டு நேர்காணல்கள் கொடுத்திருந்தார் கஜ்ஜா. ராஜபக்சக்களின் அத்தனை அட்டூழியங்களிலும் பங்குதாரராய் தான் இருந்ததாகவும் கபில திசாநாயக்க போன்றோரால் தனக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாகவும் சொல்லியிருந்தார் அவர். இந்த இரு நேர்காணல்களிலும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தான் ராஜபக்சக்களுக்காக செய்த அநியாயங்களின் அணிவகுப்பை அவர் பட்டியலிடவில்லை. நான் ஒரு ஏவல் நாய் போல உழைத்தேன், எனக்கு இவர்களின் அரசியல் வெறுத்து விட்டது, என் மக்களின் பிரச்சனைகளை மஹிந்த ராஜபக்சவிடம் சொல்லக்கூட முடியவில்லை, கபில திசாநாயக்க குறுக்கே நிற்கிறார் என்று பொரிந்து தள்ளியிருப்பார் கஜ்ஜா. உண்மையில் கஜ்ஜாவுக்கும் கபில திசாநாயக்கவுக்கும் கஜ்ஜாவுக்கும் ராஜபக்சேக்களுக்கும் என்ன பிரச்சனை என்று புரியவில்லை. ஒரு காலத்தில் குப்பையும் நாற்றமும் போல இணை பிரியாமல் இருந்தவர்கள் திடீரென்று முருகிக் கொண்டார்கள். தன் மகனை மீடியாவுக்கு முன்னால் பேச வைத்த பின்னணியில் கபில திசாநாயக்கவும் Rajapaksa தரப்பும் இருந்திருக்கலாம் என்று சந்தேகப்படுகிறார் கச்சாவின் மனைவி. பாடசாலை கல்வியை தொலைத்து நிற்கும் பதினாறு வயதான தன் மகனுக்கு முறையாய் எதுவும் எழுத தெரியாது என்றும் பேஸ்புக்கில் அவர் எழுதிய பதிவானது யாரோ ஒரு நபரால் எழுதி கொடுக்கப்பட்ட ஒன்று என்றும் தன் மகனுக்கும் கபில திசாநாயக்கவினுடைய மகளுக்கும் இடையில் இரண்டு வருடமாய் காதல் தொடர்பு இருப்பதாகவும் சொல்லிக் கொண்டு போகிறார் அவர். இதையெல்லாம் கேட்கும் போது தலை சுற்றுகிறதா? ஸ்கூல் போகாத மகன் பதினான்கு வயதிலிருந்து முறையாய் காதலித்துக் கொண்டிருப்பதாக தாயார் சொல்லுகிறார். அந்த செய்தியை அப்படியே பேஸ்புக்கில் பதிந்துவிட்டு ஏஐ மூலமாவது எனக்கு பெண் கிடைத்திருப்பது மகிழ்ச்சி என்கிறார் மகன். இன்னொரு பதிவில் தன் தந்தையை கொன்றது நாமலின் ஆட்கள் தான் என்றும் தாஜுதீன் கொலையான இடத்தில் தன் தந்தை என்றைக்கும் இருந்திருக்க மாட்டார் என்றும் சொல்லுகிறார் கச்சாவின் மகன். கச்சாவின் மகனின் நடவடிக்கைகளை பார்க்கும்போது அவர் தன் தந்தை மீது அளப்பரிய அன்பு வைத்திருப்பதும் வசீம் தாஜுதீன் கொலையில் தன் தந்தையின் பெயர் சம்பந்தப்பட்டிருப்பதானது பெரும் சங்கடமாகவும் உணர்வது போல இருக்கிறது. கச்சாவின் மகனை கபில திசாநாயக்க இயக்குகிறாரா இல்லை வேறு யாராவது இயக்குகிறார்களா என்பதை கண்டறிவது சிஐடியின் பொறுப்பு. கச்சாவின் மகனும் சரி அவருடைய மனைவியும் சரி இன்று ஆபத்தான விளையாட்டின் பகடை காய்களாக மாறியிருக்கிறார்கள். இவர்களுக்கு முறையான பாதுகாப்பை வழங்க வேண்டியது அரசின் கடமை.
கஜ்ஜாவின் மகனோ நாமல் தரப்போ சொல்வது போல கஜ்ஜா ஒன்றும் அவர் மனைவிக்கு இருப்பதாக சொல்லப்படக்கூடிய காதலனால் கொல்லப்பட வாய்ப்பில்லை. காரணம், கஜ்ஜாவையும் அவரது இரண்டு பிள்ளைகளையும் கொன்ற ஒப்பந்த கொலையாளிகள் வழங்கிய வாக்குமூலத்தில் தாம் பெக்கோ சமன் மற்றும் தம்பிலி லஹிருவின் கட்டளைப்படிதான் இந்த கொலையை செய்ததாகவும், கஜ்ஜாவை கொல்ல முன்னர் பெக்கோ சமனுக்கு அழைப்பு எடுத்து இரு பிள்ளைகளும் கூட இருக்கிறார்கள், என்ன செய்வது என்று வினவிய போது ஒன்றும் பார்க்க வேண்டாம், முடித்து விடவும் என்று கூறியதாகவும் போலீசில் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார்கள். இதேவேளை பெக்கோ சமனிடம் ஆரம்ப கட்ட விசாரணைகளின் போது கஞ்சா கொடுக்கல் வாங்கல் விவகாரம் தான் கஜ்ஜாவை கொல்ல காரணம் என்று சொல்லியிருந்தார். ஆனால் மிருகத்தனமான இக்கொலைகளை பார்க்கும்போது இது வெறும் கஞ்சா விவகாரமாய் இருக்காது என்கிறார்கள் புலனாய்வு ஊடகவியலாளர்கள். கஜ்ஜாவின் மரணம் சாட்சிகளை அழிக்க நடந்த கொலையா என்ற சந்தேகம் ஏற்பட்டிருக்கும் நிலையில் உண்மையில் கஜ்ஜாவின் மனைவிக்கு அப்படி ஒரு தொடர்பு இருந்தால் கடந்த மாதம் நடந்த விசாரணைகளின் போதே பெக்கோ சமன் இதை சொல்லியிருப்பார். ஆகவே கஜ்ஜாவின் மகன் சொல்வது ஒரு தோல்வி படத்தினுடைய சொதப்பலான திரைக்கதை போலவே தோன்றுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் வருடம் மே ஒன்பதாம் தேதி கோல்ஃபேஸில் அமைதி வழியில் போராட்டம் நடத்தி கொண்டிருந்தவர்களை பொதுஜன பெரமுனவின் அடியாட்கள் தாக்கப் புக நாடு முழுவதும் இருந்த அப்போதைய ஆளும் கட்சி அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய வீடுகள், உடைமைகள் சேதமாக்கப்பட்டது உங்களுக்கு தெரியும். அப்போது மெதமுலனவில் இருந்த மஹிந்த ராஜபக்சவின் பெற்றோர்களின் சிலையை உடைத்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் கபில திசாநாயக்கவின் வீட்டருகே போய் கோஷம் எழுப்பிக் கொண்டிருந்தார்கள். அப்போது கபில திசாநாயக்க வீட்டில் இருக்கவில்லை. அந்நாளில் கபில திசாநாயக்கவும் கஜ்ஜாவும் நெருங்கிய நண்பர்கள். கஜ்ஜா உடனே தன்னுடைய ரிவால்வரை எடுத்துக்கொண்டு அங்கே போனார். கஜ்ஜாவை கண்டதும் நூற்றுக்கணக்கில் திரண்டிருந்த போராட்ட கோஷ்டி சிதறி ஓடியது. அன்று கஜ்ஜா இல்லாவிட்டால் கபில திசாநாயக்கவினுடைய வீடு எரிக்கப்பட்டிருக்கும் அல்லது சேதமாக்கப்பட்டிருக்கும். கஜ்ஜா எப்படியான நபர் என்பதற்கு இந்த ஒரு உதாரணம் போதும். கஜ்ஜா இறப்பதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு பேஸ்புக்கில் இப்படி ஒரு பதிவையும் எழுதியிருந்தார். தொலைவில் தெரியும் மரணத்தை நினைக்காமல் அருகில் இருக்கும் வாழ்க்கையை நினைத்து மகிழ்ச்சியாய் வாழு என்பதுதான் அந்த பதிவு. இதிலிருந்து தன்னை விட பலமான ஒரு சக்தி தன்னை கொல்ல முயற்சிக்கிறது என்று உணர்ந்திருக்கிறார் கஜ்ஜா. அன்று நூற்றுக்கணக்கில் திரண்ட போராட்டக்காரர்களை விரட்டி அடித்த கஜ்ஜா வெறும் கஞ்சா கேசுக்கோ அவர் மனைவிக்கு இருப்பதாக சொல்லப்பட்ட காதலனாலோ கொல்லப்படுவது என்பது அத்தனை நம்பத்தகுந்த காரணமாக இல்லை. அனுரகுமார திசாநாயக்க அரசு பதவிக்கு வந்த பிறகு நான்கு மாதங்களே கஜ்ஜா உயிருடன் இருந்தார். அனுர அரசு ஆரம்ப நெருக்கடிகளிலிருந்து சுதாரித்து எழுந்து நிற்க முனைந்து கொண்டிருந்த போது கஜ்ஜா போன்றோரை கவனிக்க தவறிவிட்டதோ? இப்போதைய வேகத்தில் அன்று அரச அச்சாணி சுழன்றிருந்தால் கஜ்ஜாவினுடைய உயிரை பாதுகாத்திருக்கலாம். அரசு சாட்சியாய் கஜ்ஜாவை நிறுத்தியும் இருக்கலாம். இனியாவது அரசு விழித்துக் கொள்ள வேண்டும். இது போன்ற முக்கிய சாட்சிகள் இருந்தால் அவர்களுக்கு உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டியது காலத்தின் கட்டாயங்களில் ஒன்று.